தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் காணொளி. ஏன் இத்தனை நாள் காணொளி போடல அப்படின்னா, அதுக்கான சூழ்நிலை எதுவும் இன்னும் அமையலை. சூழ்நிலை எதுவும் சரியில்லாத வச்சு தான் காணொளி போடல. அதுக்கான டைம் கிடைக்க மாட்டேங்குது. இருந்தாலும் அந்த நம்ம பேசணும், அப்போ நம்ம பேசுகிறது மக்கள்கிட்ட போய் சேரணும், மக்களுக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றக்காக தான் இந்த காணொளி. இப்போது பெஞ்சல் புயல் அப்படின்னு சொல்லி ஒரு புயல் வந்துச்சு. அந்த புயல் வந்து திருவண்ணாமலை மாவட்டம், அதை சுற்றியுள்ள மாவட்டம், அது போக கள்ளக்குறிச்சி மாவட்டம் எல்லாத்தையும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாச்சு. அந்த மக்களுக்கு இன்னும் நிவாரணமே போய் சேரலை. இந்த காணொலியில் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, திருவண்ண திருவண்ணாமலை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து ஒரு ஏழு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து ஒரு ஏழு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அது போக நிறைய வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய மக்கள் வந்து அவங்க உடைமைகள் எல்லாத்தையும் தவற விட்டுட்டு நடுத்தெருவில் நிற்கிறாங்க. வீடு வீடு எல்லாமே இடிஞ்சு போயிருக்கு. அவங்களுக்கான போதிய நிவாரணம் கொடுக்கணும். நீங்கள் கொடுக்குறீங்க இந்த கோழி குஞ்சு செத்தா நூறுரூவா, ஆடு மாடு செத்தா முப்பத்தி ஏழாயிரரூவா, ஒரு உசுறு போச்சு அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாயா? யோ, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க இல்லை, அவங்களுக்கு பத்து லட்ச ரூபா. மண் சரிவு விழுந்து ஒரு குடும்பமே இறந்து போயிருக்கு. அவங்க அங்கே வந்து வெறும் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுத்த அஞ்சு லட்ச ரூபாயை வச்சு அந்த உசுரை காப்பாற்ற முடியுமா சொல்லுங்கள்? பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்காகனா நிவாரணம் வந்து கரெக்டாக போய் சேருதா அப்படின்னு சொல்லியும் அதையும் நீங்கள் கண்காணித்து தான் கொடுக்கணும். நீங்கள் இப்போ மாடு செத்து போனால், மாடு மாடு செத்து போனால் முப்பத்தி ஏழாயிரரூவா கொடுக்குறீங்கல்ல, அந்த முப்பத்தி ஏழாயிரரூவா அந்த கரெக்டாக அந்த மக்களுக்கு போய் சேருதா அப்படின்னு சொல்லியும் அதை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் கொடுக்குறது முப்பத்தி ஏழாயிரரூவா கொடுக்குறீங்க, ஆனால் எங்களுக்கு வந்து சேர்றது வந்து முப்பத்தி ஏழாயிரரூவா எல்லாத்துக்கும் வந்து சேர்றது இல்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லா பேத்துக்கும் வந்து சேர்றது இல்லை. அதில் ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர்த்துக்கு தான் வந்து சேருது. அதே மாதிரி பெஞ்சல் புயல் வருது வருது வருதுன்னு தான் சொன்னீங்களே தவிர, ஒரு நியூஸில் ஒரு அறிக்கை இந்த மாதிரி கரையோரம் இருக்கிற மக்கள் வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நியூஸில் ஏதாவது ஒரு நியூஸ்லையாவது போட்டாங்கன்னு சொல்லுங்கள். நைட்டு பன்னெண்டு மணிக்கு திறந்து விட்டால் இருக்க இதை ஃபுல்லாக தண்ணியை ஃபுல்லாக திறந்து விட்டால் அந்த தண்ணி எங்கே போகும்? வீட்டுக்குள்ளே தான் வரும். விவசாய நிலத்தை தான் பாதிக்கும். நீங்கள் வர வர அப்படியே திறந்து விட்டுருந்தா பிரச்சனையே இல்லையே. ஐயா ராமதாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி முன்னறிவிப்பே இல்லாமல் இவங்க தண்ணியை ஃபுல்லாக திறந்து விட்டாங்க, அதன் விளைவு தான் இந்த மாதிரி அப்படின்றாங்க. அது முன்னறிவிப்பே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு தண்ணியை திறந்து விட்டு வீடு எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. நான் ஒரு பள்ளிக்கூடத்துலலாம் பார்க்குறேன், அவங்க சர்டிஃபிகேட்டை வந்து ஆசிரியர் வந்து காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா ரெக்கார்டையும் அவங்க த காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதான் திராவிட மாடலோட ஆட்சியா? கொஞ்சமாவது மக்கள் மேலே அக்கறைன்னு ஒன்று இருந்தால் இந்த மாதிரியா நடந்திருப்பீங்க சொல்லுங்கள்.
இந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்ட விளைவு தான் ஐயா பொன்முடி அவர்கள் வரும்போது மக்கள் வந்து கோவப்பட்டு உங்கள் மேலே சேத்த வாரி அடிச்சிருக்காங்க. மேலும் இந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்ட விதத்தில் மீண்டும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுவீங்க அப்படின்றது இந்த சாமானிய மகனோட கருத்து. நன்றி, வணக்கம்.